எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது நான் சொல்கிறது. நான் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போனேன் அப்படின்னா உண்டியில் காசு போட மாட்டேன். அது வந்து திமிரோ அகராதித்தனமோ கிடையாது. அந்த காசை நான் வெளியில் உட்காந்துருப்பாங்கல்ல, சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்கல்ல, அந்த காசை வச்சு அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கோயிலுக்குள்ளே போவேன். அப்படி இல்லை அப்படின்னா பூசாரி தட்டில் நான் காசு போடுவேன். அந்த காசு அந்த 10 ரூபா போட்டாலுமே ஒரு 10 பேரோ எத்தனை பேரோ கோயிலுக்கு போகிறோம், அதில் காணிக்கை போட்டால் அந்த காசு அவங்க குடும்பத்துக்கு ஆகும். அவங்களுக்கும் அவரும் சந்தோஷமாக நிறைவோடு போவாங்கன்னு வைங்களேன். உண்டியில் போடுற காசு நம்மளுக்கு வருமா? வராது. அதில் எந்த பிரயோஜனம் கிடையாது. உண்டியில் போடுற காசு யாருக்கு திருப்பி நம்மளுக்கு வரப்போகுதா? அரசாங்கத்துக்கு தான் போகுது. ஆனால் நமக்கு அது புண்ணியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அந்த வெளியில் நம்ம போகும்போது வெளியில் உட்காந்துருப்பாங்கல்ல, ஒரு 10 ரூபா இருந்தாலுமே ரெண்டு ரெண்டு ரூபா கூட ஒரு 5 பேர்த்து 10 பேர் இருந்தாங்கன்னா போடுங்க, அதில் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஒரு 10 ரூபா போடும்போது அவங்க சொல்கிற என்ன வார்த்தை தெரியுமா? நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்கல்ல, அதுதான் நம்மளுக்கு சேரும், நம்ம குடும்பத்துக்கும் வந்து சேரும். உண்டியில் போடுற காசு அதில் வச்சு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் வந்து உங்களை உண்டியில் போட வேண்டாம், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. என்னோடய அபிப்பிராயத்தை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன், நான் பகிர்ந்துக்கிட்டேன். சில பேர் நகையை வந்து அள்ளி அள்ளி போடுறாங்க, உண்டியில் போடுறாங்க. உண்டியில் போடுற காசு அந்த அங்கே கோயிலுக்கு தான் போகுது, இல்லைங்கலை. கோயிலுக்கு பண்ணாலும் புண்ணியம்தான். ஏன் அதை எத்தனை பேர் வந்து நகை இல்லாமல் கல்யாணம் முடிக்காமல் இருக்குமா, அவங்களுக்கு நீங்கள் போய் உதவி பண்ணலாம், அது உங்களுக்கு புண்ணியம். அவங்க கொடுக்குற ஒரே வாழ்த்துக்கள், நல்லா இருங்கன்னு சொல்கிறது அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு போதாதா? அது உண்டியில் போட்டு தான் நம்மளுக்கு ஆகணுங்கிறது இல்லை. 4 பேருக்கு ரொம்ப செய்ய வேண்டாம். உங்களால் இயன்றது யாராவது ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நான் பார்த்துருக்கேன், அந்த அம்மாவுக்கு என் கையில் காசு இருந்தால் நான் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன். காரணம், அவங்க வயிறார சாப்பிடும்போது வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துறாங்க. அதுதான் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும் அந்த வார்த்தை, சரியா? அதுதான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். என்னோடய அபிப்பிராயத்தை நான் பேசினேன், தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இனிமையாவது உண்டியிலும் போடுங்க, ஆனால் இல்லாதவங்களுக்கும் ஒரு நேரம் தண்ணியோ ஒரு சாப்பாடோ வாங்கி கொடுங்க. அவங்க மன நிறைவோடு நம்மளை வாழ்த்துவாங்க. அது நம்மளுக்கு நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், நம்ம நல்லாயிருப்போம். நம்ம ஒரு அவங்களுக்கு செஞ்சுட்டு ஒரு நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல காரியம் நடக்கும். தப்பாக நினைக்காதீங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அது உங்களோட விருப்பம்.